Hello guys, welcome back to our channel Dhinamu Vlogs.
Hello guys, welcome back to our channel Dhina Vlog.
இன்னைக்கு இந்த வீடியோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நிறையா நியூ பேரண்ட்ஸ் வந்து விரும்பி பார்ப்பீங்க இந்த வீடியோவை, ஏன்னா அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆமா, ஆனா இது வந்து நாங்கள் ஆல்ரெடி போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இன்ட்ரோ வந்து எடுக்கல. ஸோ அதனால இப்போ எடுத்துட்டு நீங்க
இன்னும் சில பல வீடியோஸும் எடுக்கல, அதனால இந்த இன்ட்ரோ எடுத்துகிட்டு அப்படியே வீடியோஸ் கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
அது என்ன வீடியோ, என்னென்ன பார்க்க போறீங்க, என்னென்ன பண்ண போறீங்க, யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யார் யார் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள
போலாம். இப்போ கரெக்டாக ஏரியாலேருந்து கிளம்புறோம். இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் அங்கே டவுன் ஹாலுக்கு? 15-16 கிலோமீட்டர்ஸ் வருது. நம்ம இங்கேருந்து போய் இந்த டிராஃபிக்கெல்லாம் தாண்டி போய் பெரிய டாஸ்க்காக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நேத்திக்கு போய் ஒரு சரியான இன்சல்ட் ஆகி போச்சு. சரவணா ஸ்டோர்ஸ் அவங்களோட
Careful, your handbrake is engaged.
பையனுக்கு வந்து மேரேஜ் டுடே சென்னையில். ஸோ அதனால் வந்து நேற்று 8:30க்கே வந்து ஷாப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் நேற்று 8 மணிக்கு தான் அங்கே போனோமே. 7:45க்கு போனோம். இவனுக்கு போய் ஃபீட் பண்ணிட்டு காரை பார்க் பண்ணிட்டு மேலே வரக்குள்ள 8:30 ஆயிரும். அதனால திருப்பி வீட்டுக்கே ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதை அப்படியே முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கே வந்துட்டோம். சரி மார்னிங் போய்க்கலான்னு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 1:45. இப்போ போனோம்னா 2, 3, 4 மணி வரையும் அங்கே சுற்றிட்டு கிடப்போம் டவுனால தான். ஏன்னா அங்கே வந்து இப்போ எல்லாமே என்ன ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு திரும்பிடுவோம். சரி போயிட்டு சந்திக்கலாம். போகும்போது பசி எடுத்துச்சு. வீட்டுல இருந்து பாதி முக்கு கூட தாண்டல. அப்புறம் இங்க ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க கடை இருக்கு.
நம்மளுக்கு ரிலேட்டிவ் தான் அந்த அக்கா கடை போட்டிருக்காங்களா, வெரைட்டி ரைஸ் கடை, அதனால அங்கே நிப்பாட்டிட்டோம்.
அது ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் சாப்பிட்டு. மாசமா இருக்கும்போது லாஸ்டா சாப்பிட்டது ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
அங்க அந்த ஏரியால. இப்போ இங்க இந்த அக்கா கடையில இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேன். தக்காளி சாப்பாடும் சாம்பாரும்
ரொம்ப நாளாக கூப்பிட்டே இருந்தாங்க வரப்போ போகிறப்பலாம். நல்லா இருக்கா? அந்த அக்காட்ட சொல்லிடு போகும்போது.
நல்லா இருக்கும். நாங்க ரொம்ப ஷேர் பண்ணி சாப்பிட போறோம். பத்தலைன்னா வாங்கிக்குவோம்.
என் பையன் பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறதுக்கு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான்.
அவன் எப்படி ஓட்டுவான்னு மட்டும் பாருங்க.
தங்கமயிலு கார் ஓட்டு, தங்கமயிலு.
அடி அது ஆரன்மா.
சின்ராசு அடிச்சு ஓட்டு.
அங்க அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் பிடிக்கணும்.
இங்கே பிடிங்க தங்கம். கீர் போடுங்க, கீர் போடுங்க.
நேத்து போட்டான்ல
இங்கே பாருங்க, கீர் போடுங்க, கீர் போடுங்க. இன்னும் ஒரு சைடு சாஞ்சிருச்சு வண்டி.
வண்டி கொஞ்சம் சரியில்லை.
அடி கையெல்லாம் வலிக்குமா வலிக்காதான்னு தெரியல, இந்த அடி அடிக்கிறான் போட்டு.
ஆரனே அமுத்துவான் அவன்.
நாங்கள் ஷாப்புக்கு வந்து எப்பயோ வந்துட்டோம். இது ஒரே ஒரு கிளிப் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கோம். வீடியோஸ் எடுக்கலாமா வேணாமான்னு கேட்க கூட இல்லை. திடீர்னு வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் சங்கடமாயிடும். ஸோ அதனால் வந்து நாங்கள் வீடியோஸ் எடுக்கல. இந்த ஒரு கிளிப் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டோம். தம்பிக்கு ஒரு 5 or 6 set வந்து எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் திருப்பி 9 மந்த்தில் போய் எடுத்து தானே ஆகணும்னு சொல்லிட்டு கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். பேக்ரவுண்டில் சாங் ஓடிட்டு இருக்கனால தான் இப்போ நான் வாய்ஸ் கொடுக்குறேன். வீட்டுக்கு போய் என்ன ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதி ஷாப்பிங் பண்ணுறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து முன்னாடியே பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன ஷாப்பிங் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தது தம்பிக்கு ஒரு கபோர்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அவனோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட இந்த கபோர்டு இருக்குது. இதில் வந்து 2 போர்ஷன் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோடது மட்டும்தான் வைக்க முடியும். எங்களுதே வந்து அவ்வளோ துணி இருக்கங்காட்டி சுத்தமாக பத்தலை. இதுலேயும் வந்து அவனோடது பாருங்க, இது ஃபுல்லாக அவனது தான். மேலே சாரி மட்டும் தான் என்னது, ஃபுல்லாக அவனது தான். இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக எப்படி வச்சிருக்கோம். எல்லாமே மடிச்சு தான் வச்சிருக்கோம். ஆனால் கஜ கஜன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும்.
நிறைய இருக்கனால அது அங்கங்கே அப்படியே ஒரு மாதிரி
நிறைய துணி இருக்கு. ஆகாத துணிலாம் எடுத்து கொடுக்கணும். யாராவது இருந்தாங்கன்னா வாங்குற மாதிரி இருந்தாங்கன்னா கொடுக்கணும். ஸோ அவனுக்கு வந்து இந்த பீரோ தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ரேட்லாம் வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். ஆனால் இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாடல். இந்த டிசைனே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்தா தெரியும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீரோன்னு ஒன்று வாங்கினேன். இதே மாதிரி டபுள் டோரில் பீரோ வாங்கினோம், அதாவது கபோர்ட் வாங்கினோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் கம்மி தான். அதை வாங்கி நாங்கள் இது வாங்கும்போது அதை எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்துட்டோம். அவங்க சாரி வைக்கிறதுக்கு பழைய பீரோவில் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ புது பீரோவில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த பீரோ வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. சரி, அதே மாதிரி வந்து வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக இந்த வாட்டி வந்து ஒரு டார்க் ப்ரௌனில் யூனிக்கான கலரில் வந்து இது வாங்கியிருக்கோம்.
யூனிக்கான கலரில்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 ரேக் கொடுத்துருக்காங்க. 4 ரேக். இது ஃபுல்லாமே தம்பியோடதுன்னு சொல்ல மாட்டேன். மேலே திங்ஸ் ஏதாவது நான் கண்டிப்பாக வைப்பேன். அதாவது அவனோட டாய்ஸ் அந்த மாதிரி ஏதாவது மேலே வச்சுட்டு இங்கே அவனோட எனக்கு எட்டுற இடத்துல தான் தம்பியோட ட்ரெஸ் வைப்பேன். அதாவது இங்கேயும் இங்கேயும் தம்பியோட ட்ரெஸ்ஸு வச்சுட்டு கீழே அவனுக்கு வீட்டுக்கு போகிற ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து ஸ்வெட்டரு, துண்டு, வெளியே போன கேப் டவலு, குளிக்கிற துண்டு துவைச்சது, ஸோ எல்லாமே வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்னு. இந்த இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பர்ஸும் இதே போய் போடுறாங்க. நமக்கு ரெண்டு சாவி கொடுத்துருக்காங்க. ட்ராவில் பார்த்தீங்கன்னா பர்ஸு காசு வச்சு பர்ஸு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காசு சேரணும் அப்படின்றதுனால பர்ஸு வச்சு இவனோடதுல நீ சேவிங்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதை எங்களோட ஃபஸ்ட்டு நான் 100 ரூபா வச்சேன். இப்போ வரைக்கும் நல்லா சேவிங்ஸ் ஆகிட்டு இருக்கு. இவன் இதில் ஒரு 500 ரூபா வச்சேன். எப்படி சேவிங்ஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ இதான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். எனக்கு இதுலேயே ரொம்ப பிடிச்சது இதுதான். இழுக்கும்போது செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து இப்படி இருக்கும், இது வந்து இப்படி இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். நல்லா கலெக்ஷன்ஸாக தேடி பிடிச்சி அவனுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதில் ஒரு ட்ரெஸ் வந்து இன்னைக்கு போட்டார் துரை. அதனால வந்து ஏன்னா அவனுக்கு வந்து ட்ரெஸ் பத்த மாட்டேங்குது அப்படின்னு நிறைய வீடியோ சொல்லுவேன்.
உட்காந்து காமிச்சிடுறீங்க, வாங்கி உட்காந்துப்பேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து ட்ரெஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒனே பென்சில். இது வந்து அக்கா பையனுக்காக வாங்கினோம். 3 எண்ணம் வாங்கியிருந்தோம். அதில் 2 எண்ணம் வந்து கொடுத்துட்டேன். ஒன்று வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று யூஸ் பண்ணேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு பேக் ஓப்பன் பண்ணி ஒன்று யூஸ் பண்ணேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா இது என்கிட்ட வாங்கிக்கோன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அவன் பென்சில் தான் தொலைச்சி தொலைச்சிட்டு வருவான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் இது வாங்கியிருந்தேன். இதுக்கு வந்து மேட்சாக வந்து இந்த ட்ரௌசர். ஸோ இது வந்து அவன்கிட்ட இல்லாத கலர். இது வந்து 1 இயர் வரையுமே போட்டுக்கலாம் அவனுக்கு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் சின்ன பெருசாக இருக்கும். பெருசாக இருக்கிறனால இன் பண்ணி போட்டுக்கிறோம் இப்போது. அதுக்கப்புறம் நார்மலாக போட்டுக்கலாம்.
இதெல்லாம் ஹேங்கரோடய கொடுத்துட்டாங்களா?
ஆமாம், நம்ம தான் ஹேங்கரே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
என்ன சொல்கிற? இல்லைப்பா, அவங்க தானேப்பா பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க.
அப்படி எனக்கு தெரியல. சரி, ஹேங்கரோடய வந்துச்சு, மேலே மாட்டி வச்சுக்க வேண்டியதான். ஹேங்கர் போட்டு அந்த இது இருக்குல்ல. இந்த ட்ரெஸ் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த ட்ரெஸ்ஸு அவனுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் செம்ம க்யூட்டாக இருக்கான். அதனால நான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே வந்துட்டு எடுத்துட்டேன். இதில் எனக்கு இந்த ரெண்டு பொம்மையோட காது பிடிச்சங்காட்டி இதை எடுத்துட்டேன். அப்போ இதே மாதிரி பிங்க் கலர் ஒன்று வச்சுருக்கான். இது லைட்டாக பேபி பிங்க்லேயும் வயலட்லேயும் வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இதை எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் ஒன் என்னோட மோஸ்ட்லி ஃபேவரட். இந்த கலரே வந்து தம்பிகிட்ட கிடையாது. அதனால இதை எடுத்தேன். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் தான். இது எவ்வளோ ரேட் இருக்கும்னு உங்களால் இவ்வளோ கொடுக்க முடியும் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ஷாப் வச்சுருந்தீங்க இவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரேட் வந்து நான் கடைசியில் கண்டிப்பாக எல்லாத்தோட ரேட்டும் நான் சொல்கிறேன்.
இது என்னோடய ஃபேவரெட்.
இது வந்து தீனாவோட ஃபேவரட். பார்த்தோன்னே உனக்கு பிடிச்சிருச்சு.
ஏன்னா நம்ம பையன் வந்து கலர் லைட்டாக இருக்கனால லைட் கலர் போட்டால் சூப்பராக இருக்கும் அவனுக்கு.
இதில் சூப்பராக இருப்பான். அது வந்து இந்த கலர் வந்து இல்லை அவன்கிட்ட, இந்த கலர் இல்லாதனால. ஆனால் இந்த கலர் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லை, ஆனால் எடுக்க சான்ஸ் கிடைக்கல.
ம்,
இப்போ தான் கிடச்சிருக்கு. எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொல்கிறேன். கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ட்ரெஸ் போட்டான், இது கொஞ்சம் ட்ரெஸ் அவ்வளோதான். அப்புறம் இந்த கலர் அவங்ககிட்ட இந்த கலருமே இல்லை.
ஆரஞ்சு கலர் இல்லை,
ஸோ அதனால் டார்க்காக போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக தெரியும்னு சொல்லி இதை எடுத்தேன். அப்புறம் அவனுக்கு அவங்க அப்பா வந்து கேப் எடுத்தான்.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த கேப் வந்து, அழகாக இருந்தான்.
அவனுக்கு கேப் செம க்யூட்டாக இருந்தான். ஸோ அதனால் கேப் எடுத்துட்டான். அப்புறம் அவனுக்கு ஊட்டி விட்டா துடைக்கிறதுக்கு நம்மள்ட்ட டவல் வந்து 3 தான் இருந்துச்சு. அதனால இது 2 டவல் எடுத்தான். அதில் இன்றைக்கி ஒரு டவல் யூஸ் பண்ணிட்டான். ஸோ இதுதான் அவனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்.
எவ்வளோ பேமெண்ட் மொத்தமாக வந்துச்சுன்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன், எங்கே எடுத்துன்னு சொல்கிறேன், இதோட பேமெண்ட்டும் நான் சொல்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பர்ச்சேஸ் பண்ண காட்டுறேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி. இது இப்போ நான் சொல்லக்கூடிய தருணம் வந்துருச்சு. இது சரவணா ஸ்டோர்ஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இந்த கரண்டியை வாங்கியிருந்தேன் நான். இந்த ஸ்பூன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 99 ருபீஸ்க்கு தான். இது 1 2 3 4 5 6 7 7 கரண்டியுமே நான் 99 ருபீஸ் தான் வாங்கியிருந்தேன். அது எனக்கு உடனில் வந்து இப்படி சமைக்கிறதுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், அதனால இதை வாங்கினேன். அப்புறம் இன்னொரு ஷூ எடுத்தோம், அதையும் இன்னைக்கு போட்டார் துரை, காருக்குள்ளே வச்சுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஷூ இது, ரொம்ப பிடிக்கும் அவங்க அப்பாவுக்கு. அவனுக்கு அழகா இருக்கும்டி எடுடி அப்படின்னா. ஸோ அதையும் எடுத்தாச்சு.
அதில் வேறு பீக் பீக்கிங் சவுண்ட் வரும்.
ஆமாம் வருமா? ஆமாம் வருது. இதோட ரேட்டுமே ரொம்ப சீப் தான், 240 இதோட ரேட்டு. இதோட ரேட் 99. அது நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இது ஒன்று, இது கொஞ்சம் ரேட் அதிகம்தான். நான் என்னோட இது நான் மீஷோவில் பார்க்கும்போது இது பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 226 வருது. ஸோ இது ஒன்று மட்டுமே அவ்வளோ குவாலிட்டி வைஸ் நைஸாக இருக்குது.
குவாலிட்டி
ரெண்டும் ஒவ்வொரு கலர்லேயும் மாற்றி எடுத்தோம். ஒன்று வந்து கிச்சன் ரூமுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஏன் அதில் ஒரு பூ விழுந்துருச்சுடா, பரவாயில்ல. இது வந்து ஹோம் டக்கருக்காக வாங்கினது. எங்கே வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். நான் கிச்சன் ரூம் எடுத்துக்கொண்டா இப்படியே சொல்லிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவனுக்கு இந்த ஷூ, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடும்போது இந்த ஷூ பார்த்தீங்கன்னா அவன் ஃபேன் ஷர்ட்டு எங்காவது கொஞ்சம் இப்போ நிறைய ப்ரமோஷன் ஆக்டர்ஸ்லாம் பார்க்க போகும்போது இந்த மாதிரி கெத்தா போட்டுட்டு போகிறதுக்கு.
ஃபங்கியாக போகணும்.
இன்னொரு ஷூ நான் காட்டுறேன், ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு. எங்காவது நார்மலாக ஷாப்பிங் போகிறதுனாலே அந்த ஷூ யூஸ் பண்ணுறது. இது எல்லா ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி. இப்போ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 147. இது பரவாயில்ல. இதுவும் ரொம்ப ரேட் கம்மி தான், வெறும் 100 ருபீஸ் தான். வெறும் 100 நான் சொல்ல மாட்டேன், அது 100 ரொம்ப கஷ்டம் தான். 100 ருபீஸ் தான் இதுவும். இதுவும் வந்து சட்னி எல்லாம் செஞ்சோம்னா வந்து நம்மகிட்ட ஸ்டோர் பண்ணுறதுக்கு 2 பாக்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து இந்த குட்டி வடச்சட்டி வணக்கிக்கலாம், கடுகெல்லாம் தாளிச்சு கொட்டிக்கலாம். அதுக்கும் வாங்கிட்டேன், கடுகு தாளிச்சு கொட்டுறது வாங்கிட்டேன், வச்சுருக்கேன். ஸோ இது வாங்கினேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த வாட்டர் can. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பயங்கர வைரலில் இருந்துச்சு இன்ஸ்டாகிராமில் ஒரு காலத்தில். இப்போது இதோட ரேட்டு ரொம்ப ஹை, 352. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா 700 800 போட்டு வித்துட்டு இருந்தாங்க. இதுவும் இது வந்து இதோடது. இதுக்குள்ள ஒரு சின்னது இருக்கும். தீனாக்கு இதை நான் கொடுத்து விடலான்னு இருக்கேன். ஜிம்முக்கு எடுத்துட்டு போறியா?
பெருசா? ஆ.
நான் சின்னதை வச்சுக்கிறேன், சின்னதை வச்சுக்கிறேன். என்ன பண்ண முடியும்? இது வந்து இதோடது. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சதே உறிஞ்சு குடிக்கிறது தான். அதாவது ஒரு வாட்டர் can நான் வந்து யூஸ் பண்ணேன்னா அதை வந்து இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி என்னோட தாட் இருக்கும். ஓகே, இதோடது. இது வந்துட்டு இதோடது. இது வந்து நார்மலாக நம்ம உறிஞ்செல்லாம் குடிக்க முடியாது, இப்படியே குடிச்சுக்கலாம். இது எவ்வளோ? வெறும் 300 ml தான். இது வந்து ஒரு நேரத்துக்கு கூட நம்மளுக்கு பத்தாது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கெத்தாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேணால் இது யூஸ் ஆகும். என்னடா சும்மா ஒரு தண்ணி குடிக்கணும்னு வச்சுட்டு இருப்பாங்கல்ல, தண்ணி குடிக்கிறது ரொம்ப, தண்ணி வந்து வாட்டர் is must. ஆனால் இதை வந்து கெத்தாக வச்சுட்டு போகிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். ஸோ இவ்வளோ வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கரும் தவாவும் வாங்கினோம். அது வந்து நான் கழுவாமல் வச்சுருக்கேன் பாத்திரம். ஸோ அதனால் அது நான் காட்டலை. ஸோ இதுதான் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதோட ரேட் வந்து இப்போ நான் சொல்கிறேன். இதில் எடுத்த எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு 400க்குள்ளே, அதாவது 380, 350, 320, 220 அந்த மாதிரி ட்ரெஸ் தான். 400க்குள்ளே இது எல்லா ட்ரெஸ்ஸுமே. ஓகேவா? பீரோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு 700-800 சொல்லி அவங்க நமக்கு 600-900க்கு என்னமோ கொடுத்தாங்க. என்னடா கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ இதாக பீரோட ரேட்டும் ட்ரெஸ்ஸோட ரேட்டும். இதோட மொத்த பில்லும் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே எவ்வளோ வந்துச்சுன்னா இவ்வளோ வாங்கினதுக்கே 5647 rupees.
இதில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் காட்டல. அது என்னோட டிஷர்ட்டு.
குக்கர் வந்து நார்மலாகவே ரேட் அதிகம். 3 லிட்டர் குக்கர் வந்து 800க்கு மேலே வரும்.
இல்லை, என்னோட டிஷர்ட்ஸும் காமிக்கல, ஏன்னா அதில் ஒன்று யூஸ் பண்ணிட்டேன்.
டிஷர்ட்ஸும் எனக்கு போட்டான், ஒன்று யூஸ் பண்ணிட்டான், ஒன்று பீரோவில் மடிச்சு வச்சுட்டான். நார்மலாகவே காட்டல. இது யூஸ் பண்ண மாட்டேல, முதுகு செஞ்சுட்டேன்.
நான் எதுக்கு அதை யூஸ் பண்ணுறேன்?
ஆமாம், அப்படியே குடிப்போம் நாங்கள், அதுதான் அதான் விஷயம். அதுக்கப்புறம் வேற என்ன வாங்கணும்? நான் ஒரு ஸ்லிப்பர் வாங்கியிருந்தேன்.
அது போட்டாச்சு.
வீட்டுக்கு போகிற ஸ்லிப்பர் எனக்கு பிஞ்சிருச்சு, அதனால் வீட்டுக்கு போகிறது வாங்கியிருந்தேன். அது 200. ஸோ காட்டில் அப்புறம் இது எல்லாமே சேர்த்தி சின்ன சின்ன இதுவே சேர்த்து இவ்வளோ வந்துருச்சு. ஸோ இவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ முடிச்சுக்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக உங்களோட ஃபோனுக்கு வரும். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம், தரமான வீடியோவில் சந்திக்கலாம். பை.